Welcome to Mayura Creations. Friends, இன்னைக்கு நம்ம ஒரு புது வகையான பூவினுடைய பேரும் அதை பற்றின டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். இந்த பூ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த பூ பார்த்தீங்கன்னா எல்லா காலத்துலேயும் பூக்கக்கூடிய பூ. இதனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகன் பெட்டூனியா. இதை பற்றின எனக்கு முழு டீட்டெயில் சொன்னது நம்ம ரம்யா சிஸ்டர். இது வந்து இன்னும் 2-3 கலர்ஸில் கிடைக்கிது. இது பார்த்தீங்கன்னா நிறைய பூ வச்சுட்டே இருக்கும். ஒரு சின்ன பாட்டில், ஒரு சின்ன பேக்லேயோ அல்லது பாட்லேயோ உங்ககிட்ட இருக்கிறதுல இதனுடைய விதைகளை போட்டுட்டீங்க அப்படின்னா பூ வச்சுட்டே இருக்கும். இதோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய விதைகள் வெடிச்சு நிறைய பரவும், நிறைய செடிகளுக்குள்ள தானாகவே விழுந்து திரும்பவும் முளைக்கிறக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து நான் சரியான முறையில் கட் பண்ணல, கவாத்து பண்ணல. இது வந்து விதை விழுந்து முளைச்சது தான். வேற ஒரு செடியில இருந்த விதை அப்படியே விழுந்து இந்த பேக்ல விழுந்து முளைச்சிருச்சு. இதுல இருக்க மண்ணை நான் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஓரமாக வச்சுட்டேன், பேக் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதுல விழுந்த விதை தான் விழுந்து சரி எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருந்தேன். இதுல எவ்வளோ பூ பூத்துருக்குது பாருங்க. இது மாதிரி நம்ம கரெக்டாக கட் பண்ணி அந்த பூ பூக்கிற கிளைகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா கூடாரமா வெறும் பூக்களாவே ஃபுல்லா இருக்கும். அந்த செடி முழுக்க இலையே தெரியாத அளவுக்கு பூக்கள் பூக்கக்கூடிய தன்மை இந்த மெக்சிகன் பெட்டூனியாக்கு இருக்குது. வீட்டில் நம்ம அழகு பூ வைக்கணும், நல்லா அழகா இருக்கணும், எனக்கு பார்க்கவே ரொம்ப கண் கவர்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விரும்புறவங்க இந்த மெக்சிகன் பெட்டூனியாவை தேர்ந்தெடுக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. தினமும் பூக்கள் வந்து ஒரு 20 பூக்கள்ல இருந்து 30 பூக்கள் வச்சுட்டே இருக்குது. இது வந்து ஒரு நாள் ஃபுல்லா இருக்கு, அடுத்த நாள் இந்த பூக்கள் உதிர்ந்துருது. இதுக்கு ரொம்ப பெருசா நீங்க கேர் எடுத்துக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. பூச்சி தாக்குதல்ல இருந்து எதுவுமே கிடையாது. ரொம்ப அழகா உங்களுக்கு பூக்கள் வைக்கும். பூக்கள் வச்சு அந்த பூ உதிர்ந்த உடனே அதுல இருந்து அப்படியே விதைகளா உருவாகுது. நம்ம ஊர்ல பட்டாஸ்காயின்னு சொல்லி வச்சிருப்போம், பார்த்திருப்போம் இல்லைங்களா, அது மாதிரி தான் விதைகளும் இருக்கு. இந்த விதைகள் வந்து தானா வெடிச்சிருது. வெடிச்சு பக்கத்துல அதுவே பரவி கீழே விழுந்து திரும்பவும் முளைக்கிறக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இது வந்து நாற்று உற்பத்தி பண்ணணும்னா கூட நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். அந்த முறையில தான் நானும் நாற்று உற்பத்தி பண்ணி வச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து கேட்குறவங்களுக்கு கொடுத்துருக்கேன் இந்த மெக்சிகன் பெட்டூனியாவை. எல்லாருமே ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பூக்கள் விரும்பிகள், அதாவது நிறைய பேருக்கு பூக்கள்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இந்த மாதிரி ஈஸியான பூக்களை நம்ம தேர்ந்தெடுத்து பராமரித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். அதோட பராமரிப்புங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம நிறைய புது புது வகையான பூக்கள், காய்கறிகள்லேருந்து எல்லாமே புதுசாக நம்ம அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். உங்களுக்கு தெரியாததை நிறைய தெரிய வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய நோக்கம். இதுக்கு நீங்களும் எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த பூக்கள் வந்து உங்க வீட்லேயும் வளர்க்கலாம். பூக்கள் விரும்புறவங்க உங்க வீட்லேயும் வளர்க்கலாம். பொதுவாக நம்ம வீட்டில் காய்கறி செடிகள் போடும்போது அதோட நிறுத்திடாதீங்க. கண்டிப்பாக பூக்களும் வளர்க்கறதுக்கு ஆரம்பிக்கணும். அப்போதான் வந்து நமக்கு பாலினேஷன் நல்லா இருக்கும், காய்களோட ஈல்டு நல்லா கிடைக்கும். இப்போ வந்து இந்த வார கேள்விக்கான நேரம் வந்துருச்சு. இந்த செடிக்கான கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடி போலவே இன்னொரு காய் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். இந்த காய் வந்து நம்ம ஊர்ல சின்ன வயசுல பார்த்துருப்போம், அது என்ன காய் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கான ஆன்சர் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு வாட்ஸ்அப்ல சொல்லாதீங்க, ஃபோன் பண்ணி சொல்லாதீங்க, கமெண்ட் பாக்ஸ்ல மட்டும் சொல்லுங்க. இந்த வாரம் வெற்றியாளர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரியான விடை சொல்லிட்டு வர வெற்றியாளர் யாருன்னு பார்க்கலாம். இந்த போட்டியில நீங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமா கலந்துக்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு வீட்லேயும் வீட்டு thottam உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நாங்கள் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.